அண்ணே சொல்கிறேங்க அண்ணே சொல்கிறேங்க அண்ணே அண்ணே இப்போ திருமாவளவன் அண்ணனை பொறுத்தவரை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க அண்ணே. அதாவது தமிழகத்தில் திருமாவளவன் அவர்கள் போன்றவர்கள் குரல் கொடுப்பதற்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. வேங்கைவயல் சம்பவத்தில் பதினான்கு மாதமாச்சு, இன்னும் வந்து அக்யூஸ்டை பிடிக்கல. யாரையோ ஆறு பேர்த்த தூக்கிட்டு வந்தாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க, ஆறு பேர்த்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு மறுபடியும் கிரவுண்டு ஜீரோக்கு போய் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டில் பட்டியலின சகோதரி, உளுந்தூர்பேட்டையை சார்ந்த சகோதரிக்கு சூடு போட்டிருக்காங்க, அதை பற்றி பேசலை. திருமாவளவன் அவர்கள் தமிழ் தமிழகத்தில் இரட்டை டம்ளர் முறை இருக்கு பேசலை. பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயத்தில் கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை, அதை பற்றி பேசலை. இந்தியாவில் வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக பதிவாகுவது தமிழ்நாடு, அதை பற்றி பேசலை. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் அட்ராசிட்டி ப்ரோன், அதாவது பட்டியலின சமுதாயத்திற்கு எதிராக குற்றம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதை பற்றி பேசல. எதை பேசுகிறாரு பாருங்கண்ணே. அதாவது அண்ணே, அரசியலை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியணே, ஒருவர் நம்மை தாக்கி பேச பேச நாம் வளர்கின்றோம் என்ற அர்த்தம் முதல்ல. இரண்டாவது, ஒருவர் நம்மை தாக்கி பேச பேச அவர்களுடைய கவனத்தில் மட்டுமில்லை, அவருடைய சிந்தனை மட்டுமில்லை, அவர்கள் வாழ்க்கையில் நாம் இருக்கோம்னு அர்த்தம். அதனால் திருமாவளவன் அவர்கள் என்னை ஆடுன்னு சொல்கிறது, ஆட்டுக்குட்டின்னு சொல்கிறது, நான் முதலே சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பெருமையாக தானே எடுத்துக்கிறேன். காரணம் நம்ம பகுதி தானே, இன்றைக்கி அரசியல் இருக்கிறோம், நாளை காலையில் வீட்டுக்கு போய் விவசாயம் பார்க்கணும், ஆட்டுக்குட்டி தானே வைக்கணும். அது பாயிண்ட் கிடையாதுங்கண்ணே. பாயிண்ட் என்னென்னா, நம்மளை ஒருமையில் திட்டுறாங்க, அது அது that is not the issue. அதை பற்றி நான் கவலையும் பட போகிறதில்ல, அது ஒரு இஷ்யூவாக எடுத்துக்கலான்னு. நான் எடுத்திருக்கக்கூடிய இஷ்யூ திருமாவளவன் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பொய் தீர்மானங்கள். அந்த தீர்மானத்தில் சில விஷயங்களை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன், நீங்களே உண்மையாக பொய்யான்னு சொல்லுங்கள். தீர்மானத்தில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, மத்தியில் மத்திய அரசு பட்டியலின அரசு அதிகாரத்திற்கு எதிராக இருக்குன்னு ஒரு தீர்மானம். அண்ணன் நம்மக்கிட்ட எழுபத்தாறு அமைச்சர்கள் இருக்காங்கண்ணே, மோடி ஐயா உட்பட எழுபத்தாறு, மோடி ஐயா இல்லாமல் எழுபத்தஞ்சு. எழுபத்தாறு அமைச்சரில் பட்டியலின சகோதர சகோதரிகள் பன்னெண்டு பேர், பதினாறு சதவீதம். பதினாறு சதவீதம் நம்முடைய அமைச்சரவை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு வெயிட்டேஜ் இருக்கு. தமிழ்நாடு அமைச்சரவையில், அண்ணா கொஞ்சம் பேசாமல் இருங்கண்ணே, தமிழ்நாடு அமைச்சரவையில் முப்பத்தஞ்சு பேர், முப்பத்தஞ்சு பேர்த்தில் அண்ணா இந்த பத்திரிகையாளர் பேசும்போது மக்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கண்ணே. தமிழ்நாடு அமைச்சரவையில் முப்பத்தஞ்சு பேர் அமைச்சர்கள், மூன்று பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள், பத்து சதவீதம். ஏன்னா மத்திய அரசில் மோடி ஐயா கேபினட்டில் பதினாறு சதவீதம் அரசியல் அங்கீகாரம், எழுபத்தாறுக்கு பன்னெண்டு. தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சுக்கு மூணு, பத்து சதவீதம். இது ஒரு தீர்மானமாக போட்டிருக்காருண்ணே. இதை பார்த்து அழுகிறதா சிரிக்கிறதானே? அது வந்து மேடையில் வேற நம்ம ஸ்டாலின் ஐயா உட்காந்து அதை பார்த்து ரசித்து கேட்டுட்டு இருக்காரு. அவர் தீர்மானத்தை என்ன போட்டிருக்கணும்? மோடி ஐயா பதினாறு சதவீத பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் பத்து சதவீதம் கொடுத்துருக்கீங்க, அதனால் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கிறேன்னு தீர்மானம் போடணும். ஒன்று. ரெண்டாவது தீர்மானம், மத்திய அரசு நிதி பகிர்வு கொடுக்க வேணுங்கிறார், கொடுக்கணுங்கிறார். ஆனால் பத்தாண்டுகள் யூபிஏ இருந்துச்சுண்ணே, யூபிஏ ஒன்று, யூபிஏ இரண்டு, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒம்பது, ஒம்போதுலேருந்து பதினாலு. அப்போ நிதி கமிஷன் அதனுடைய நிதி பகிர்வு யூபிஏ ஆட்சிக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி நான்கில் முப்பது புள்ளி அஞ்சு விழுக்காடு, அதாவது மறைமுக வரி, மறைமுக வரி முப்பது புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் பகிர்வு.
காங்கிரஸ்காரன் பத்து வருஷத்தில் ஒன்றரை சதவீதம் ஏற்றினான். முப்பது புள்ளி அஞ்சுலேருந்து முப்பத்தி ரெண்டு கொண்டு போய் நிறுத்தினாங்க. மோடி ஐயா வரும்பொழுது நிதி பகிர்வு முக்க முப்பத்தி ரெண்டு, நாம முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டில் நிறுத்தியிருக்கோம். அடுத்த நிதி கமிஷன் ரிப்போர்ட் எக்ஸ்பெக்டட் நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இது போகும். அப்போ நம்முடைய ஆட்சியில் நிதி பகிர்வை முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தியிருக்கோம். காங்கிரஸ் ஆட்சி முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு. அப்போ தீர்மானம் யாருக்கு எதிராக போடணும்? இவங்களுக்கு எதிராக போடணும். மூன்றாவது இன்னும் காமெடி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு தீர்மானமே பச்சை பொய் எழுதுறாங்களே, பச்சை பொய்யா பேசுகிறாங்களே. மூன்றாவது தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் முதலமைச்சரை பாராட்டுறது, அது நம்பர் ஒன் ஆட்சின்னு சொல்கிறது எல்லாம் ஒரு பக்கனே. அண்ணே, பட்டியலின சமுதாய மக்களுக்கு சிறப்பு நிதின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு. ஆனால் நம்முடைய ஆட்சியில் S C S T sub plan, S C S P நம்ம சொல்கிறோம். நாம் வந்த பிறகு தமிழகத்திற்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தோம். அதாவது அது வந்து பட்டியலின சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். பத்தாயிரம் கோடி ரூபாயை தமிழக அரசு திருப்பி அனுப்பிச்சாங்க, எங்களால் செலவு செய்ய முடியல. தீர்மான அண்ணன் திருமாவளவன் அண்ணன் போய் முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு வெளியே உண்ணாவிரதம் இருந்திருக்கு. பதினாறாயிரம் கோடி எஸ்சி சப்ளானில் கொடுக்கப்பட்ட பணத்தில் பத்தாயிரம் கோடி ரூபாய் திரும்ப தமிழக அரசு டெல்லிக்கு அனுப்புகிறாங்க. அப்போ யாருக்கு எதிராக தீர்மானம் போடணும்? இந்த மாதிரி ஒரு ஒரு தீர்மானமும் பொய், பச்சை பொய், அண்டப்புழுகு. முதலமைச்சரை புகழும் புகழணும், அப்போ தான் ரெண்டு சீட்லேருந்து மூணு சீட் கொடுப்பாங்க, அல்லது ரெண்டு சீட் கொடுப்பாங்க, அல்லது அவருக்கு அவர் கேட்ட தொகுதி வேண்டும் என்பதற்காக ஒரு நாடகத்தை போட்டு அதில் முதலமைச்சரை மேடையில் உட்கார வச்சு, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தில் வரும், மன்னனை பார்த்து அமைச்சர் சொல்லுவார், மன்னா நீ அருமை மன்னான்னு சொல்கிற மாதிரி ஒரு மாநாடு. இதுக்கு என்னென்ன சொல்கிறது? அதனால் திருமாவளவனை பொறுத்தவரை சமூக நீதி பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதராக அவர் மாறிட்டார். சமநீதியை பற்றி பேசுவதற்கும் அவருக்கு தகுதி இல்லை. அரசியல் வியாபாரியாக முழு நேரமாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு மனிதனை புகழ்ந்து அதன் மூலமாக சீட்டு பெற வேண்டும் என்கிற நிலைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நான் பரிதாபப்படுகின்றேன்.
முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பாஜக வெறும் பூஜ்ஜியம்
ஐயோ, தொண்ணூறு காலை இருக்கா? ஆமா அண்ணே, கடைசி கேள்வி. ஒரு மணிக்கு லாஸ்ட் காலை. ஆமா அண்ணே,
பூஜ்ஜியம் இருக்கார் பாஜக.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு மத்திய அரசு வந்து
இப்போ நான் பேசுகிறேண்ணே பேசுகிறேண்ணே
பாஜக வந்து வெறும் பூஜ்ஜியம் சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணே, அவர் தெரிஞ்சுக்குவாருண்ணே. அதாவது ஒரு படத்தில் ஒரு சினிமா நடிகர் சொல்லுவார், கல்லை கண்டால் பயம், மண்ணை கண்டால் பயம், தண்ணீரை கண்டால் பயம்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு பாஜகவை பாஜகவை கண்டால் பயம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பாஜக இப்படி, பாஜக அப்படி, பாஜக அப்படி இப்படின்னு பேசுகிறது மட்டும்தான் வேலை. ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கோண்ணா, நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதிகள் நடந்திருக்குங்கண்ணா.
கோடிக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கோம். வேர்வை சிந்த சிந்த நம்முடைய சகோதர சகோதரிகள் ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் பிரியாணி போட்டு மாநாடு நடத்தலை, இந்த மாதிரிலாம் நடத்தலை. கிரவுண்டில் மக்களோடு மக்களாக நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதியில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரியும் கலை எப்படி இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வரட்டுன்னா அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட பேசிக்கலாம். இன்னைக்கு நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை நம்முடைய மோடி ஐயா கொடுத்துருக்காங்க. உயரிய விருது பத்ம விபூஷன் அஞ்சு தாங்கனே கொடுத்தாங்க. அஞ்சுல ரெண்டு நமக்குன்னு. பத்மா சுப்பிரமணியம் அம்மாக்கு, வைஜெயந்த வைஜெயந்தி மாலி பாலா வைஜெயந்த பாலி வைஜெயந்தி அம்மா அவங்களுக்கு ரெண்டு பத்ம விபூஷன், அஞ்சுல ரெண்டு நமக்கு. பத்மபூஷன் விஜயகாந்த் ஐயாக்கு, மறைந்த விஜயகாந்த் ஐயா கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ மேட்டுப்பாளையம் பத்ரப்பண்ணன்லேருந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நம்முடைய தமிழகத்தை கலாச்சாரத்தை மோடி ஐயா கௌரவிச்சிருக்கிறாங்க. அதில் கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் கிடைத்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருக்கிறது.
அதிமுக கே பி முனுசாமி அவர்கள் வந்து அண்ணாமலை வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் செயல்பட்டு இருக்காரு. அவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து கண்டி இது பண்ணணும், கட்டுப்படணும், கண்டிக்கணும்.
நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
போய் கெஞ்ச சொல்லுங்கண்ணே, போய் டெல்லி போய் கால் உழுவு சொல்லுங்க. அதான் நாலு மாசமா பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு குழு அனுப்ப சொல்லுங்க, இன்னொரு அஞ்சு பேர் போட்டும் போய் நம்ம தலைவர்கள் காலில் விழுந்துட்டு அண்ணாமலையை மாற்றுங்க, அண்ணாமலையை மாற்றுங்க, அண்ணாமலையை தூக்குங்க, அண்ணாமலையை கட்டுப்படுத்துங்கன்னு போய் காலில் விழுந்துட்டு வரட்டும். எங்கள் கட்சிக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டாம். நாங்கள் எப்படி எங்கள் கட்சி இருக்குன்னு எங்களுக்கு தெரியுங்கண்ணா. அதனால் இந்த பங்காளிக பகையாளிகள்லாம் ஓரமாக நின்று கை கட்டி வேடிக்கை பார்த்தா போதும். திரும்ப திரும்ப டெல்லிக்கு ஒரு குழு அனுப்புவாங்கல்ல, குழு அனுப்ப சொல்லுங்க. போய் அண்ணாமலையை மாத்திருந்தாலும் ஆறு மாசமா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த காவடி தூக்கிட்டு போக சொல்லுங்க, சட்டையை தூக்கிட்டு. அண்ணே மோடிக்கு போட்டிருக்காங்களா தலைவா?
அவரா போடுறாரு, தொண்டர்கள் போடுறாங்க, கட்சி போடுறாங்க.
அண்ணே என்னை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நீ விட்டுட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு ஓடிடுவேன். ஆனா திமுக என்கின்ற தீய சக்தியை அழிக்க வேண்டும் என்கின்ற குறிக்கோள்ல அரசியல் இருக்கு. மக்கள் எங்க கூட்டிட்டு போறாங்களோ கூட்டிட்டு போட்டுங்கண்ணா. அண்ணே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
முடியாதுங்க, அவங்களால எப்படி முடியும்?
ஆனா முதல்வர் அவர்கள் இந்தியாவில் இன்னைக்கு அதிகமாக வெளிநாட்டு பயணம் போகக்கூடிய முதல்வராக மாறிட்டார்.
ஏன்னா டோக்கன்
எந்த முதல்வரும் இவ்வளவு வெளிநாட்டு பயணம் போகல. இன்னைக்கு முதல்வர் துபாய் முடிச்சிட்டாரு, ஒரு ரூபா வரல. ஜப்பான், ஆஸ்திரே சிங்கப்பூர் போனாரு, ஒன்னையும் காணா. இன்னைக்கு ஸ்பெயின் போயிருக்கார். மக்களுக்கு உண்மையை சொல்லணும், எதுக்கு போறாங்கன்னு உண்மையை சொல்லணும். ஒரு பக்கம் மக்கள் மெடிக்கல் கண்டிஷனு, டாக்டர்னு ஏதோ பேசிக்கிறாங்க, நான் கருத்து சொல்ல விரும்பல.
ஒருத்தர் மூஞ்சிலாவது சிரிப்பு இருக்கா?
ஒரு முதல்வர் அந்த நாற்காலிக்கு அமர்ந்து கொண்டு பொய் பேசுவது அழகல்ல என்பது எங்களுடைய கருத்து. அவர் வெளிநாட்டு பயணத்திற்காக ஸ்பெயின் போவதாக நாங்கள் கருதவில்லை.
ஸ்பெயின் பயணம் அல்ல, பெயின்ஃபுல் பயணம். ஸ்பெயின் பயணம் அல்ல, பெயின்ஃபுல் பயணம்.
அண்ணா, கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி திமுக காரங்க ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பிரதமர் மோடி வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. மிகச் சிறப்பாக தலைமை விழா நடந்தது. அதன் பிறகு எங்கேயுமே கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்கு மதிப்பும் மரியாதையும் கோயம்புத்தூர்ல இல்லை, மதுரையில் இல்லை, திருச்சியில் இல்லை, சென்னையில் இல்லை. சாப்பாடு அரை முட்டை ஒரு பிரெட்டு கொடுத்தா எப்படி அவங்க விளையாடுவாங்க? அதனால தமிழகத்தை பொறுத்தவரை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி நடத்தி இருப்பது ஒரு கரும்புள்ளியா மாறி இருக்கு. விளையாட்டு போட்டி முழுவதும் முடிட்டுங்கன்னு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக நாங்கள் பேசுறோம்.
என்னன்னு அதானே
அண்ணா, உதயநிதி ஸ்டாலின் படத்தில் நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சந்தானத்து கூட நடிச்சார்.
சண்டை வந்துடும்.
அப்பனாச்சும் மக்கள் பார்ப்பாங்களான்னு. ஸோ உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியும் சந்தானம் அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார், அவருக்கென்று தனி மார்க்கெட் இருக்கு, மக்கள் அவரை விரும்புகிறாங்க. ஆனால் என்ன, ஆன்மீகத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக திமுகவுக்கு பிடிக்கல. அதானே வடக்குப்பட்டியானே, வடக்குப்பட்டி ராமசாமி நல்ல பேருண்ணே, நல்லா இருக்குண்ணே. இவங்க தடுக்க தடுக்க வடக்குப்பட்டி ராமசாமியை மூளை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டே திமுகவே சேர்த்திடுவாங்களா?
நான் நடிகர் விஜயனுடைய அரசியல்,
அவர் சொல்லலையல்லண்ணே, சொல்லலையல்ல, சொன்னாங்கன்னா நான் பேசுறேன்.
ஏன்னா இப்பவுமே அவர்களுடைய தொண்டர்கள் வந்து.
அண்ணா, ஒரு அரசியல் கட்சியா கொள்கை என்ன, அந்த இயக்கம் எதை நோக்கி பயணிக்கிறது, அந்த இயக்கம் எதை மாற்ற விரும்புகிறது, அந்த இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம் அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணும் பொழுது எங்களுடைய கருத்துக்களை நிச்சயமா முன்வைக்கிறோம். ஆனால் எல்லோரும் அரசியலுக்கு வர வேண்டும், மாற்றத்தை விரும்புகிறவங்க எல்லாம் வரணும்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
சார், எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கோயில் கட்டணம் வந்தனால பாஜக ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சில பேர்த்த எப்ப புரிய வைக்கிறது? அதாவது பல கோவில்கள் இருந்தாலும் கூட குழந்தை ராமர்னுடைய வீடு என்பது அயோத்தியா தான். பல கோவில்கள் இருந்தாலும் கூட பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சிறப்பு இருக்கு. அதனால் அயோத்தியால குழந்தை ராமருக்கு அந்த கோவில் என்பது தனி சிறப்பு. இது ஆன்மீகத்தை தெரிஞ்சவங்களுக்கு தான் அது புரியுமோ தவிர ஆன்மீகத்தை தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறவங்களுக்கு இது புரியாது. அதனால என்ன நான் பேசுறது?